வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சூப்பரான, ரொம்ப ஈஸியான, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. இது வந்து தெய்வங்கள் வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் மிகவும் பிடித்த, குபேரனுக்கும் பிடித்த ஒரு பிரசாதம். இது கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். எல்லா நாட்களிலும், அதாவது விசேஷ நாட்களில் இது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இடம்பெற வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்வீட்டு. பத்து நிமிஷம் இருந்தால் போதும், சூப்பராக செஞ்சிடலாம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக விடவே மாட்டீங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னா, பாசிப்பருப்பு, அதாவது பைத்தம்பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது அது வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. உங்கள் தேவைக்கேற்ப நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவி சுத்தப்படுத்தி அதை வந்து வேறு தண்ணி, நல்ல தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அரை மணி நேரம் கழித்து அதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அத்தை நல்லா மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நைஸாக இருக்கணும், ரொம்ப பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கின்னு அதுக்கப்புறம் நீங்கள் வாணலி வைங்க. வாணலி வச்சு கேஸில் நல்லா வந்து தண் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து சூடானதும் அதில் நம்ம எதுவுமே போடக்கூடாது. அந்த மாவில் உப்பாக எதுவும் சேர்க்கக்கூடாது. வெறும் அந்த பருப்பை அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை எடுத்து எண்ணெயில் சின்ன சின்ன போண்டா மாதிரி போட்டுக்கோங்க. அது ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ரொம்ப வந்து ப்ரௌனிஷாக மாறக்கூடாது, லைட்டாக வெந்தால் போதும். ஏன்னா நம்ம அதை திரும்பவும் வந்து கிளற போகிறோம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பாதி வேக்காட்டிலே இறக்கிக்கோங்க. இறக்கி அதை எடுத்து அதை வந்து நல்லா தனியாக வச்சுக்கோங்க, ஒரு ஒரு ட ஒரு பாத்திரத்தில் கொட்டி. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு வாணலி வச்சு அந்த வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு அந்த நெய்யில் முந்திரி திராட்சை அது ரெண்டுத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு அந்த நெய்யோடவே நீங்கள் அந்த வாணலிலேயே வந்து சர்க்கரை, இப்போ ஒரு கப்பு பருப்பு எடுத்தோம், அதனால் ஒன்றரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கணும். அந்த ஒன்றரை கப்பு சர்க்கரையும் அந்த வாணலியில் கொட்டி அந்த ஒன்றரை கப்பு சர்க்கரைக்கு முக்கால் கப்பு தண்ணி எடுக்கணும். ஒரு கப்பு பருப்பு, ஒன்றரை கப்பு சர்க்கரை, அந்த ஒன்றரை கப்பு சர்க்கரைக்கு முக்கால் கப்பு தண்ணி, அதுதான் வந்து அதனுடைய கரெக்டான அளவு. அந்த முக்கால் பதம் முக்கால் கப்பு தண்ணியை விட்டு அந்த சர்க்கரை நல்லா கரையட்டும். கரையும் போது நல்லா வந்து அது நுர வரும். அந்த நேரத்தில் ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு சின்ன சிட்டிகை சால்ட்டு, உப்பு போடணும் கண்டிப்பாக. இனிப்புக்கு உப்பு த கண்டிப்பாக போடணும். அதை போடுங்க. போட்டுட்டு அந்த பாவும் நல்லா கலந்து விடுங்க. அந்த சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி அது ஒரு சின்ன கம்பி பதம் வரும். அந்த கம்பி பதம் வந்த பிறகு அதுதான் ச சரியான அளவு அந்த முறை. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து நாங்கள் தூள் பண்ணி வச்சுருக்கிற பவுட்ரு பண்ண அந்த மிக்சியிலேருந்து அந்த பவுட்ரை கொட்டுங்க. கொட்டி அது நல்லா கிளறி கொடுத்து அதான் கூடவே வறுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்து நல்லா க கிண்டி கொடுங்க. அது போடும்போது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், பரவாயில்ல. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அந்த அந்த பாகெல்லாம் நல்லா க கெட்டியாக வந்துடும். அதனால் நீங்கள் அதை போட்டு நல்லா கிளறி கொடுங்க. ரெண்டு நிமிஷத்தில் நல்லா நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு கெட்டியாக இருக்குதான்னு பார்த்து திட்டமாக இறக்கிடுங்க. இறக்கி அது கூட நல்லா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. நெய் விட்டு அதை நல்லா கலந்து நீங்கள் சுட சுட அதை அழகாக நீங்கள் கை பொறுக்க அளவுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி பெருசாகவோ சின்னதாகவோ உருளையாக பால் மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்து அதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம பத்து நாள் கூட யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவர்களுக்கும் பிடிக்கும். இது கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டில் விசேஷ நாட்களில் இது கண்டிப்பாக செய்யுங்க. குபேரனுக்கு, மகாலட்சுமிக்கு, பெருமாளுக்கு ரொம்பவும் பிடித்தது பாசிப்பருப்பு லட்டு. இது பாசிப்பருப்பில் நம்ம எந்த நைவேத்தியம் செஞ்சாலும் ரொம்ப விசேஷம். புதன் ஆதிக்கம் கொண்ட பாசிப்பருப்பு. இந்த மாதிரி பாசிப்பருப்பில் செஞ்சு வைக்கும்போது பிள்ளைகள் கூட படிப்பில் நல்ல அதிக கவனம் செலுத்துவார்கள். அதனால் கண்டிப்பாக இந்த லட்டை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. அடிக்கடி செய்யுங்க. வீட்டில் விசேஷ நாளில் கண்டிப்பாக செய்யுங்க. ரொம்ப ஈஸி தான். பத்து நிமிஷத்தில் இது செஞ்சு வச்சிடலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.